ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்கள், நம்முடைய வாழ்க்கை என்கிற நம்முடைய குடும்பம், நம்முடைய குடும்பம் என்கிற நம்முடைய வாழ்க்கை அல்லது நம்முடைய சமுதாயம், நம்முடைய எதிர்காலம் இன்றைக்கு உறுதிப்பட இருக்க வேண்டும் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 7வது அதிகாரம் 25வது வசனம், பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் கன்மலையாய் இருக்கிறார். பெருமழை, பெருங்காற்று. இன்றைக்கு கடந்த நாளில் கூட பார்த்தோம், பெஞ்சல் புயல் என்கிறதை நம்ம அறிந்திருந்தோம். அதனால் சில மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டதை நாம் அறிந்திருந்தோம். பிரியமானவர்களே, ஆனால் பெருமழை, பெரும்பெள்ளம், பெருங்காற்று எது வந்தாலும் இந்த வீடு மாத்திரம் என்ன பண்ணுவது கிடையாது, அசைவது கிடையாது, உடைவது கிடையாது, அடித்துக்கிட்டு போவது கிடையாது. காரணம், இந்த வீட்டினுடைய அஸ்திபாரம் கண்மலையின் மேல் போடப்பட்டிருக்கிறார். யார் அந்த கண்மலை? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தாவீது அடிக்கடி சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் என் கண்மலை, அவர் என் கண்மலை. இப்போ நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய எதிர்காலம் இயேசு கிறிஸ்து என்கிற கண்மலையின் மேல், நம்முடைய தெய்வம் இயேசு கிறிஸ்து கண்மலை, அந்த கண்மலையின் மேல் கட்டப்பட்டு இருந்தால் என் அன்பு தெய்வ பிள்ளை, நாம் அசைக்கப்படுவதில்லை. ஒரு அருமையான தாசர் இப்படியா பாடி வைத்திருக்கிறார். மலை மேல் கட்டப்பட்ட வீடாகினேன், அசைவதில்லை, அசைவதில்லை, அசைக்கப்படுவதில்லை. மலை மேல் கட்டப்பட்ட வீடாகினேன், அசைவதில்லை, அசைவதில்லை, அசைக்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, அசைக்கப்படாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் கட்டப்பட்டிருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் நம்பிக்கை காணப்பட வேண்டும். அவர் மேல் நம்முடைய நம்பிக்கை இருக்குமானால், அவர் மேல் நம்முடைய வாழ்க்கையை நாம் வைப்போமானால், அவரையே சார்ந்திருப்போமானால், எந்த பிரச்சனை, எந்த போராட்டம், எத்தனை விதமான பெருவெள்ளம், சுழல் காற்று, சூறாவளி காற்று, எது வந்தாலும் அதை அசைக்க முடியாது. அந்த கண்மலை என் அன்பு தேவ பிள்ளையே இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையின்படி வாழ தெரியாதவர்கள், இந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்கள், ஒரு சின்ன மழை சின்ன காற்று வந்தால் கூட அந்த வாழ்க்கையை அடித்து கொண்டு போய்விடும். இதுவரையிலும் இயேசு கிறிஸ்துவின் மேல் உன் வாழ்க்கை கட்டப்படாமல் இருக்குமானால், நீ அஸ்திபாரம் போடப்படாமல் இருக்குமானால், இயேசு இன்றைக்கு உன்னை அழைக்கிறார். வா வா, இந்த பேழைக்குள்ளே கடந்து வா, இந்த பேழைக்குள்ளே சேர்ந்து கொள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீ பாதுகாக்கப்படுவாய், உன் எதிர்காலம் பாதுகாக்கப்படும், உன் குடும்பம் பாதுகாக்கப்படும். எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நான் உனக்கு அடைக்கலமாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதுவரையிலும் உலக பிரகாரமாய் கட்டப்பட்ட நம்முடைய வாழ்க்கை இனியாவது இயேசு கிறிஸ்துவின் மேல் கட்டப்படட்டும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துக்குள்ளாக எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். உம்மேலே உம்முடைய ஆண்டவரே சமூகத்திலே எங்கள் வீடு, எங்கள் ஆண்டவரே எதிர்காலம், எங்கள் வாழ்க்கை, எங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர சகல காரியமும் கட்டப்பட கிருபை செய்யும். கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்மேலே நாங்கள் அஸ்திபாரம் போடுவோம், உம்மாலேயே நாங்கள் கட்டப்படுவோம், உம்மாலேயே நாங்கள் பாதுகாக்கப்படுவோம். ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா, எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்துங்கப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கை கண்மலையின் மேல் கட்டப்பட்ட ஆண்டவர் வீட்டுக்கு ஒப்பாயிருக்கட்டும் ஐயா. பெரிய காரியத்தை ஒரு ஊழியர்களுக்காக ஆண்டவரை சபை மக்களுக்காக செபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் கட்டி எழுப்புவீராக. உம்மேலே அஸ்திபாரம் போடுகிற மக்களாய் காணப்படட்டும். பெரிய காரியத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.